தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். எக்ஸ்போ 2025-இல் சவுதி அரங்கம் நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகிறது. எக்ஸ்போ 2025-இல் உள்ள சவுதி அரேபியாவின் அரங்கம் ஜப்பானிய பார்வையாளர்களுக்கான சமகால கலைப்படைப்புகளை காட்சிப்படுத்துகிறது. கலாச்சார உறவுகளை ஊக்குவிக்கிறது. 2 கலாச்சார ஸ்டுடியோக்களில் பட்டறைகள் மற்றும் கண்காட்சிகளுடன் கலை விழாக்கள் நடக்கின்றன. ஏப்ரல் மாதம் முதல் தற்போது வரை 115 நிகழ்வுகள் இங்கு நடைபெற்றுள்ளது. சவுதி அரேபியாவின் பெவிலியன் ஜப்பானுக்கு பிறகு இரண்டாவது பெரிய அரங்கமாக விளங்குகிறது. இது தற்போது வரை 1 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை வரவேற்றுள்ளது. இந்த நிகழ்வு ஏப்ரலில் தொடங்கி அக்டோபரில் முடிவடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.